ஓம் நம சிவாய.
வணக்கம். முனைவர் ஆ. சிவசாமி உலக நன்மைக்காகவும் உலக மக்களின் நன்மைக்காகவும் இந்த ராசி பலன்களை மகாசிவநாடியிலிருந்து உங்களுக்கு தரப்போகிறேன். சிவபெருமானால் அம்பிகைக்கு உபதேசிக்கப்பட்டு அம்பிகை மகர்ஷிகளுக்கு உபதேசிக்கப்பட்ட இந்த ராசி பலன்களை இப்போ உங்களுக்கு நான் விளக்க போகிறேன். முதல்ல இதில் உள்ள பாடல்களை மட்டும் படிச்சுட்டு அந்த பாடல்களுக்கு என்ன விளக்கம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். சிவபெருமானால் மகரிஷிகளுக்கு உபதேசிக்கப்பட்ட இந்த மகாசிவநாடி இப்போது உங்களுக்கு வாசிக்கப்படுகிறது. மிதுன ராசியினுடைய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பலன்களெல்லாம் மகாசிவநாடியிலிருந்து எடுத்து வாசிக்கப்படுகிறது. மிக நுட்பமான விளக்கத்தையும் அர்த்தத்தையும் கொண்ட இந்த பாடல்கள் மிகவும் சிறப்புடையது. வீணை மதி வீற்ற காலம் விரயத்தோடி விரும்ப வரும் ஆரோக்கியம் தைரியத்தால் காணும் வளம் ஏழ்கிரியின் குருவும் மாற காட்டும் சிறு மாற்றங்கள் செய் சிறப்பு சிறப்புற்ற பயணம் முதல் மனைவி அம்பால் அன்பால் செயல் விளங்கும் உயர்வின் வழி தொழில் சிறப்பும் விருப்பங்கள் நிறைவேறும் இல்லம் பூமி விரிவாக்கம் நலம் கூடும் வழக்கும் வெல்ல. இந்த மிதுன ராசிக்குரிய பலன்கள் இப்போ பார்க்க போகிறோம். இந்த பலன்கள் மே மாதம் வரை ஒரு பகுதியாகவும், அதாவது குரு பெயர்ச்சி வரை ஒரு பகுதியாகவும், அதன் பிறகு ஒரு பகுதியாகவும் வாசிக்கப்பட்டிருக்கிறது. வீணை மதி வீற்ற காலம் விரயத்தோடி. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ, அதாவது மே மாதம் வரை விரயத்தோடி வீண் செலவுகள் உண்டாகும். விரும்ப வரும் ஆரோக்கியம் தைரியத்தால், தைரியத்தின் மூலமாக நீங்கள் வெற்றியடைய வேண்டும். அதாவது எப்பொழுதுமே நேர்மறை உணர்வோடு நீங்கள் இருக்க வேண்டும். அப்படி நேர்மறை எண்ணங்களோடு இருந்து நீங்கள் தைரியத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும். காணும் வளம் ஏழ்கிரியின் பயத்தை விலக்கிக் கொள்ள ஏழ்கிரியின் குருவும் மாற திருப்பதி சென்று வருவது சிறப்பை தரும். அதாவது ஆரோக்கியத்தையும் தைரியத்தையும் வீண் செலவையும் விலக்கிக் கொள்வதற்கு நீங்கள் திருப்பதி சென்று வருவது சிறப்பை தரும். குருவும் மாற மே மாதத்திற்கு பிறகு காட்டும் சிறு மாற்றங்கள் செய் சிறப்பு. சிறு மாற்றங்கள் நீங்கள் அனுபவிக்க நேரும். அதாவது இடமாற்றங்களோ வீடு மாற்றங்களோ ஏதோ ஒரு சிறு மாற்றங்களை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். சேய் சிறப்பு, குழந்தைகளின் மூலமாக சிறப்பு உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். சிறப்புற்ற பயணம் முதல் பயணங்களினால் நல்ல சிறப்புகள் உண்டாகும். மனைவியின் அன்பாலும் திருமணம் போன்ற சுப செலவும் குடும்பத்தில் ஏற்படும். மனைவியினுடைய உதவியினாலும் அன்பாலும் அனுசரிப்பாலும் செயல் விளங்கும். உயர்வின் வழி தொழில் சிறப்பு. உங்களுடைய சொந்த முயற்சியினாலும் சொந்த திறமையினாலும் உயர்வுகளை பெற்று தொழிலில் நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் ஒரு நல்ல மதிப்பையும் பெறுவீர்கள். விருப்பங்கள் நிறைவேறும். நல்ல விருப்பங்களும் நிறைவேறப் போகிறது. இல்லம், பூமி, புதிய வீடு, மனை, பூமிகளுடைய முதலீடும் சிறப்பு உண்டாகும். விரிவாக்கம், வீட்டை விரிவுபடுத்துவது, புதிய நிலத்தில் முதலீடு செய்வது, வழக்கும் வெல்ல, எதிரிகளை வென்று நீங்கள் வழக்கு வெற்றி பெற்று மகிழ்ச்சியும் சிறப்பும் உண்டாகும். இப்படி இந்த மிதுன ராசியினுடைய பலன்கள் உங்களுக்கு வாசிக்கப்பட்டிருக்கிறது.